வணக்கம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா திருமால் அண்ணா அவர்களுக்கு தான் இந்த பதிவு. சில மாதங்களுக்கு முன்பு சிறுத்தை கனிங்கிறவங்க பேசியிருக்காங்க. என்ன பேசுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரதமர் மோடிஜி அவர்களை தரைக்குறவாக, முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களையும் தரைக்குறவாக பேசியுள்ளார். இது மட்டும் இல்லாமல் தமிழர்கள் யாரும் வேட்டி கட்டி கொண்டு வர முடியாது, எப்படி கட்டிட்டு வரீங்க பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. தீபாவளி எப்படி கொண்டாடுறீங்க அப்படின்னு சொல்லி அதையும் சொல்லியிருந்தாங்க. தீபாவளியும் போயிடுச்சு, வேட்டி சட்டை வந்து கட்டி எல்லாம் கொண்டாடியாச்சு. நீங்கள் சிறுத்தை கனி அவர்கள் வேட்டி கட்டவே மாட்டாங்களா? நீங்கள் தமிழர்கள் இல்லையா? இங்கிலீஷ்காரவங்களா நீங்கள்? உங்கள் தெருவுக்கு வந்தாக்கா ஓட்டு கேட்க வந்தால் செருப்பால் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நீங்கள் எங்கள் தெருவுக்கெல்லாம் வரமாட்டீங்களா? உங்கள் தெருவுலேயே உங்களுக்கு முடிஞ்சிருமா? நீங்கள் எங்கள் ஏரியாவிலலாம் ஓட்டு கேட்க வரவே மாட்டீங்களா? மோடிஜி அவர்கள் வண்டியையும் அண்ணாமலை அவர்கள் வண்டியையும் வழி வழிமறித்து அடிப்பான் மிதிப்பான் அப்படின்ற சொன்னீங்களே. சில மாதங்களுக்கு முன்பு மோடிஜி அவர்கள் நமது கங்கை கொண்ட சோழபுரம் வருகை தந்துள்ளார். என்ன பண்ண முடிஞ்சுது? திருமால அண்ணா அவர்கள் இப்போ அருகில் தானே இருந்தாங்க. என்ன பண்ண முடிஞ்சுது? பேச முடிஞ்சுதா? என்ன பண்ண முடிஞ்சுது? இந்த மைக்கு கிடைக்குதுன்னு பொதுக்கூட்டத்தில் இந்த ப பத்து பேர் இருக்காங்கங்கிறதுனால இந்த பேசிட்டு பந்தா காட்டுறது, அப்போ தான் வந்து சீன் போடுறது, இதெல்லாம் யாரும் வச்சுக்காதீங்க, சரிங்களா? இதை மட்டும் இல்லைங்க, ஒரு லேடி வந்து பேசுகிறாங்க. மோடிஜி அவர்களையும் திரு அண்ணாமலை அவர்களையும் அசிங்கமாக பேசுகிறாங்க. ஒரு லேடிஸு வந்து இந்த காலத்துலேயும் பிள்ளைங்க வந்து வந்து செல்லில் வந்து பார்க்குறாங்க, எல்லாமே வந்து லைவில் வருது, எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு லேடி வந்து ஒரு பையன்கிட்ட, பாரதிங்கிற பையன்கிட்ட மதுரையில் ஃபோனை போட்டு வீரமுத்து செவனேன்னு போக வேண்டியதானே, ஏன் எங்கள் அண்ணனை பார்த்து முறைச்சாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்குறாங்க. அப்போ முறைச்சாங்கன்னா அவங்க வந்து அடிப்பாங்களா? இதே அண்ணாமலை அவர்கள் வந்திருந்தாக்கா அதுமாரி வந்து அவர் போய் பார்ப்பாரா? இறங்கி பார்ப்பாரா? கண்டிப்பாக இறங்கி பார்ப்பார், மன்னிப்பு கேட்பார், ஏதாவது அடிபட்டுருக்குதான்னு விசாரிப்பார், ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்க சொல்லுவார். உங்களை திரும்ப பார்த்ததுக்கு வந்து நீங்கள் அடிப்பீங்க. இதை கேட்டாக்கா வந்து நாங்கள் சரியில்லை அப்படிங்கிற பிஜேபி சார்னோலாம் மொல்ல மாறிங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அந்த லேடி அசிங்கமாக பேசுகிறாங்க. எந்த வார்த்தை பேசக்கூடாதோ ஒரு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களை, திரு அண்ணாமலை அவர்களையும் பேசுகிறாங்க. இது வந்து தண்டிக்கப்பட வேண்டிய விஷயம்.
உங்கள் அண்ணனை திருமால் அண்ணனை நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணாமல் இருக்க சொல்லலையே. உங்களுக்காக உழைக்கிறாங்கன்னா நீங்கள் தூக்கி வச்சுக்கிங்க, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பிஜேபி வந்து மட்டமான இதுன்னு சொல்ல வரீங்க. பிஜேபியை வந்து இப்போ தான் டெவலப்மெண்ட் ஆகிருக்கு, வளர்ந்து வளர்ந்துக்கிட்டு இருக்குது, மக்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கிறாங்க. உங்களை உங்கள் கட்சிக்காரவங்களை நாங்கள்லாம் வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு உட்காந்துருக்கோம். ஆ உன்னை அடிக்கிறது மிதிக்கிறது இதுதான் உங்களுடைய சிறுத்தையோடைய குணங்கள், உண்மையான குணங்கள். அவர் அண்ணன் சொல்கிறாங்க, திருமால அண்ணாவா, எந்த கேஸாக இருந்தாலும் பரவாயில்ல, பத்து கேஸாவது இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதுதான் வளர்க்குறதா? இவர் திருமணமாகி இவர்களுக்கு குழந்தை இருந்து இதேமாரி இருந்தாக்கா ஒத்துப்பாங்களா? இவங்க குழந்தைங்கள அடியாளாக்க விடுவாங்களா? கேஸ் இருக்க விடுவாங்களா? இதுதான் வந்து சிறுத்தை கட்சியோட லட்சணம். ஆவுன்னா சிறுத்தை சிறுத்தைங்கிறீங்கன்னு அந்த அம்மா கேட்குறாங்க. அந்த பையனை வந்து பாரதிங்கிற பையனை பேசவே விடலை அவங்க. பொம்பளை ரவுடி மாரி வளர்த்து வச்சுருக்கீங்க. எங்கள் அண்ணனுக்கு நான் பேசுறது தெரிஞ்சுதுன்னா அவ்வளவுதாங்கிறீங்க. பேசுறது தெரியாமல் தெ தெரியாமல் எப்படி இருக்கும்? தெரியணுங்கிறதுனால தானே பேசுகிறீங்க. தேவையில்லாமல் அவதூறாக பேசுகிறது. அப்புறம் வந்து சொல்கிறாங்க, அந்த சகோதரி என்ன சொல்கிறாங்க, ஐபிஎஸ்சியாக இருந்து ஒன்றும் கிழிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க போய் பார்த்தாங்களா? இவங்க ஒரு லேடி, நான் மதுரை தான் மதுரை தான் சொல்கிறாங்க. இவங்க ஊர் மட்டும் சொல்கிறாங்க, இவங்க பேரை சொல்லலை, இவங்க வசிக்கிற அந்த தெரு பேரையும் சொல்லலை. இவங்கெல்லாம் பேசுகிறதுக்கு நிற்கிறாங்க முன்னாடி. என்ன பேசுகிறாங்க அவங்க? எந்த எங்கள் தெரு இந்த தெரு தான் சொல்லணும், என் பேர் இதுதான், உன்னால் முடிஞ்சால் வாங்கணும். பயம், பேரை சொல்லக்கூட தைரியம் இல்லாத பொம்பளை ஃபோனில் பேசுது அப்படின்னா என்ன அர்த்தம்? திரு அண்ணாமலை அவர்களை பேச தகுதியற்றவங்க அவங்கெல்லாம், தகுதியே கிடையாது. ஐபிஎஸ்சி முடிச்சுட்டு நல்லா வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க. சும்மா வரல அரசியலுக்கு நாளையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்காங்க. இதேமாரி வந்து சிறுத்தைக்காரவங்களாம் இருந்தாங்கன்னா அந்த மக்களை அழிச்சிருவாங்க, நம்ம போய் மக்களுக்கு நல்வழி காட்டணும் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து டெவலப்மெண்ட் ஆக்கிறதுக்காக அவங்க வந்திருக்காங்க. நல்ல அரசியலை கொண்டு வர்றதுக்காக வந்திருக்காங்க. நல்ல நமக்கு ஒரு தந்தை பிரதமர் மோடிஜி அவர்களை நமக்கு வந்து கடவுள் கொடுத்துருக்காங்க. நல்லா அரசியல் நல்லா போயிட்டுருக்குது. வெற்றி நிச்சயம், இதுவே சத்தியம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட்டு. பயந்தாங்குடிங்கள் மைக்கு இருக்குதுன்னு ஃபோன் இருக்குதுன்னு பேசிகிட்டு இருக்காதீங்க. என் பேர் சந்திரா, அரியலூர் மாவட்டம்.
ஜெயங்கொண்டத்துக்கு நன்றி, வணக்கம்.